கருணையும் கண்டிப்பும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு அன்பும் அடியும், லவ் அண்ட் கெயின். வாசிப்பதற்காக யோவான் 3ஆம் அத்தியாயத்திற்கு திருப்புங்கள். வசனங்கள் 16 முதல் 21 வரை வாசிக்கிறேன். கடவுள் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய வாழ்வை அடையும்படி அவரை தந்து அருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி கடவுள் தம்முடைய குமாரனை உலகத்திற்குள் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய பெயரில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனிதருடைய செயல்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை விட இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். தன் செயல்கள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். சத்தியத்தின் தனது செயல்கள் கடவுளுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படி ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார் இயேசு. இன்றைய மனப்பாட வசனம் ரோமர் 11ஆம் அத்தியாயம் 22ஆம் வசனத்திலிருந்து எடுத்திருக்கிறேன். கடவுளின் பரிவையும் கண்டிப்பையும் எண்ணி பாருங்கள். தவறி விழுந்தவர்களிடம் கண்டிப்பையும் உங்கள் மேல் பரிவையும் அவர் காட்டுகிறார். Notice how God is both kind and severe. He is severe to those who disobeyed, but is kind to you who trust in him. கடவுள் அன்பாகவே இருக்கிறார் என்கிறது திருமறை. அதைத்தான் 1 யோவான் 4:16 வாசிக்கிறோம். அவர் அழிக்கும் நெருப்பாகவும் இருக்கிறார், பட்சிக்கிற அக்னியாகவும் இருக்கிறார் என்று அதே வேதம் கூறுகிறது. எபிரேயர் 12:29. இதில் எது சரி? இரண்டுமே சரிதான். திருவசனங்களுக்குள்ளே எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. ஒருவரை நரகத்திற்கு அனுப்ப முடியாத அளவு கடவுள் அன்புள்ளவர் என்று நாம் நினைக்க தோன்றும் அதே வேளையில் ஒரு பாவியையும் மோட்சத்திற்குள் அனுமதிக்க முடியாத அளவு அவர் பரிசுத்தர் என்பதையும் நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
Someone said, God is too loving to send anyone to hell. The other person replied, but God is too holy to admit anyone who is living in sin into heaven. மனம் நொறுங்கி மனம் திரும்புகிற பாவியிடம் கடவுளுடைய அன்பை குறித்து பேச வேண்டும். ஆனால் வணங்கா கழுத்துள்ளவர்களிடம், தங்கள் இருதயத்தை கடினப்படுத்துபவர்களிடம் கடவுளுடைய கோபத்தை தான் நாம் அழுத்தி பேச வேண்டும். கடவுளது இந்த இரு குணங்களையும் இன்று நம்முடைய மனப்பாட வசனமாகிய ரோமர் 11:22 மிக அழகாய் சமநிலைப்படுத்துகிறது. பவுல் அதை அவ்வளவு அழகாக எழுதுகிறான். கடவுளின் பரிவையும் கண்டிப்பையும் எண்ணி பாருங்கள். தவறி விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் உங்கள் மேல் பரிவையும் அவர் காட்டுகிறார். இயேசுவும் யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று அவர் சொன்னார். அப்படியே வாசித்துக் கொண்டு 18ஆம் வசனத்திற்கு வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டான், விசுவாசியாதவனோ ஏற்கனவே அவன் ஆக்கினைக்குள் தீர்க்கப்பட்டாயிற்று. இயேசு மோட்சம் நரகம் ஆகிய இரண்டை குறித்தும் அவர் தெளிவாக பேசினார். அவர் கொடுத்த நற்செய்தி பேராணையிலும் கூட அவர் இவ்விதமாக சொன்னார், விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் மீட்கப்படுவான், ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவனோ தண்டனைக்குள் அவன் தீர்க்கப்படுவான். முதல் முறையாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது அவர் அன்புள்ளவராக கருணை கடலாக வந்தார். அடுத்து அவர் இவ்வுலகை நியாயம் தீர்ப்பதற்காக வரப்போகிறார். அவர் அன்புள்ளவராக இருந்தாலும் நீதியை நிலைநிறுத்தாமல் இருக்க முடியாது. அன்புக்கு இலக்கணமாய் சொல்லப்படுகிற தாயானவள் கண்டிப்பதில்லையா? கருணையுள்ள மேய்ப்பராக ஒரு ஆட்டுக்குட்டியை அப்படியே தம்முடைய மார்பிலே அணைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கருணையுள்ள மேய்ப்பராக, அல்லது தேற்றும் கோலோடு இயேசுவை சித்தரிக்கிற புகைப்படங்கள் படங்கள் ஏராளம். ஆனால் தேவ ஆலயத்திலே சவுக்கினால் வியாபாரிகளை விரட்டும் காட்சியாகிய படங்கள் மிக அபூர்வம். அந்த படங்களை நாம் வீடுகளிலே பார்ப்பதே கிடையாது. எனவேதான் சபைகளிலும் சமுதாயங்களிலும் கிறிஸ்தவ வட்டாரங்களிலே இன்று தாறுமாறான செயல்கள் தாண்டவமாடி கொண்டிருக்கின்றன. தேவனது கோபமும் பரிசுத்தமும் அவரது அன்பை குறித்து நாம் பேசுகிற அளவிற்கு வலியுறுத்தப்படாவிட்டால் மக்களிடம் நாளடைவிலே தேவ பயம் குறைந்துவிடும்.
தேவ அன்பை மட்டும் பேசுகிற ஊழியன் அவன் போலி கிறிஸ்துவினரை, போலி மார்க்கத்தினரை தான் அவன் பிறப்பிப்பான். அதே வேளையிலே தேவனுடைய கோபத்தை மட்டுமே ஒருவர் எப்பொழுதும் பேசிக்கொண்டு அடித்துக் கொண்டிருந்தால் அவன் பரவசமற்ற கிறிஸ்தவர்களை பிறப்பித்து விடுவான். நம்ம ஆண்டவரிடத்தில் இப்படி ஜெபிக்க வேண்டும். தேவா, எங்களது தவறுகளுக்கு நீர் உடனே தண்டனை அளிக்காமல் பொறுமையா இருப்பதை நாங்கள் சரியாய் புரிந்து கொண்டு மேலும் தவறு புரியாமல் இருக்க இறங்கியருளும் என்று நாம் பிரார்த்திக்க வேண்டும். பிரசங்க வேதன், பிரின்ஸ் ஆஃப் பிரீச்சர்ஸ் என்று சொல்லப்பட்ட 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த C.H. Spurgeon அவர் இவ்விதமாக சொன்னார். The sword of judgment threatens us no more, but the rod of parents is still in use. தீர்ப்பளிக்கும் பட்டயம் இன்று நம்மை அச்சுறுத்துவதில்லை, ஆனால் பெற்றோரின் பிரம்போ இன்னும் உபயோகத்தில் உள்ளது. சரியாய் சொன்னார். கடவுளின் பரிவையும் கண்டிப்பையும் எண்ணி பாருங்கள். தவறி விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் உங்கள் மேல் பரிவையும் அவர் காட்டுகிறார். பிரார்த்திப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலே உம்முடைய குணத்தின் இரு பக்கங்களையும், உம்முடைய கண்டிப்பையும் உம்முடைய கருணையையும், உம்முடைய அன்பையும் உம்முடைய அடிக்கும் கண்டிப்பையும் நாங்கள் கர்த்தாவே சமப்படுத்தி சமநிலைப்படுத்தி உம்மை ஒரு சரியான கோணத்திலே பார்க்க எங்களுக்கு நீர் உணர்த்தி வைத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எந்த ஒரு புறமாவது சாய்ந்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்தவ சமநிலையை நாங்கள் இழந்து விடாதபடி கர்த்தாவே உமது இந்த இரு குணங்களையும் அல்லது உம்முடைய குணத்தின் இரு பகுதிகளையும் நாங்கள் சமநிலைப்படுத்தி சரியானபடி உமக்கு முன்பாக நடந்து கொள்ள பரவசத்தோடும் அதே வேளையில் பக்தி வினயத்தோடும் நாங்கள் நடக்க, உம்மை ஆராதிக்க, உம்மை தொழுது கொள்ள, உம்மை பின்பற்ற எங்களுக்கு கற்றுத்தாரும். நீர் எங்களை கண்டிக்கிற வேளையிலே சோர்ந்து போகாதிருக்க உதவி செய்யும். அடிக்கிற கைதானே அணைக்கும், அதை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.